Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட் அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு தான் பார்க்குறோமுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து நம்ம கிணத்துக்கடவு நோக்கி வந்தோம்னா கிணத்துக்கடவுக்கு முன்னாடியே அரசம்பாளையம் பிரிவு அப்படிங்கிற இடத்துல லெஃப்ட் எடுத்தோம்னா அரசம்பாளையம் வில்லேஜுக்கு கிழப்புறமாக இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பசுமையாக இருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள இடம்தான். சொந்த யூஸுக்கு கூட நம்ம இந்த லேண்டை வாங்கி ஒரு ஃபென்சிங் பண்ணி ஒரு வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் ஆட்டம் பண்ணி இருக்கிறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான இடம். இந்த லேண்டுக்கு வடபுறம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி காத்தாடி ரோடு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு தென்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேண்டு, அதுக்கு அடுத்தது அந்த லேண்ட், அதாவது ஒரு இருபது அடி முப்பது அடிக்கு வந்து இன்னொரு லேண்டுங்க. அந்த லேண்டுக்கு அடுத்தது வந்து பஞ்சாயத்து ரோடு. பஞ்சாயத்து ரோட்லேருந்து இந்த லேண்டுக்கு வந்து பன்னெண்டு அடி தடமுங்க. இதே லேண்டுக்கு வடபுறம் வந்து பார்த்திங்கன்னா காத்தாடி தடம் வந்து முப்பது அடி தடம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க எப்போவுமே நம்மளை வந்து தடுக்க போகிறது கிடையாது. இந்த கல் டு அந்த பெரிய கல் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு அடி வழி, அருமையான ஒரு லேண்டு. இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா பர் சென்ட் வந்து ஒரு ரூபா சொல்கிறாருங்க, அதாவது ஒரு லட்சம் சொல்கிறாரு. நீங்கள் நேரில் வந்து லேண்டை விசிட் பண்ணுங்கள். அருமையான ஒரு லேண்டு. லேண்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலேருந்து எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. நல்ல ஒரு இன்வ இன்வெஸ்ட்மெண்ட்டு லேண்டுன்னு இதை சொல்லலாம். இப்போ காட்டிகிட்டு இருக்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா காத்தாடி தடமுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.